இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கண்டிப்பா நம்முடைய லைஃப்ல Rich ஆகணும் அப்படிங்கக்கூடிய ஆசை இருக்கும். நம்ம கையில இருந்த 12 மாசம் இப்ப கிடையாது. வரக்கூடிய 12 மாதங்கள் 2024 நம்ம Rich ஆகிறதுக்காக ஒரு 6 ஸ்டெப்ஸை கண்டிப்பா எடுத்து வைக்கணும். அந்த ஸ்டெப்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாம இதை உங்களுடைய லைஃப்ல பிராக்டிக்கலா அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய லைஃப்ல நீங்க Rich ஆகிறதுக்கு இந்த வீடியோ மிக முக்கியமான காரணமா இருக்க போகுது. ஸ்டெப் நம்பர் 1 என்ன தெரியுமா? நம்மளாலையும் பணம் சம்பாதிக்க முடியும், பணக்காரனா ஆக முடியும் அப்படின்ட்டு தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதை சொன்னா உங்களுக்கு நிச்சயம் ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நிறைய வெற்றியாளர்கள் கிட்ட இல்லாத ஒரு நல்ல விஷயம் நம்ம கையில இருக்குங்க. அது நமக்கு பெரிய பலம். அதுதாங்க நம்ம கையில இருக்கக்கூடிய முழு நேரம், டைம் அப்படின்றது. நம்ம கையில எவ்வளவு நேரம் இருக்குதோ அது நம்மளோட பலம் தான். இப்ப ஆரம்பிச்சா கூட இன்னும் எவ்வளவோ தூரம் போகலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதையே தான் நானும் சொல்றேன். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் எப்பவும் பரபரப்பான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க Rich பர்சனா ஆகிட்டாங்க அப்படின்னா கூட அவங்களோட பிசினஸை மேனேஜ் பண்றது, மணி மேனேஜ்மெண்ட்டை கீப் அப் பண்றது அப்படின்ட்டு சரியான டைம் கிடைக்காம ஓடிட்டு தான் இருக்காங்க. ஒரு ப்ரெஷர்லயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இப்ப இல்லை இல்லையா? Because நம்ம இன்னும் வளர ஆரம்பிக்கவே இல்லை இல்லையா? நம்ம கிட்ட நிறைய வேல்யூபிளான டைம் இருக்குங்க. நம்ம என்ன நினைச்சாலும் அதை செய்யறதுக்கு தேவையான நேரம் நம்ம பாக்கெட்ல தாராளமா கிடக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை விட நம்ம டைமோட வேல்யூ அதிகன்ட்டு நான் சொல்லுவேன். Money earnings and money management பத்தி முதல்ல நல்லா லேர்ன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு அதிகமான Income சோர்ஸை கிரியேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. நீங்க சோர்ந்து போய் வேலை செய்யாம ரெஸ்ட் எடுத்தாலும் அந்த நேரத்திலையும் உங்களுக்கு பணம் கிடைக்கிற மாதிரியான பாசிவ் Income சோர்சஸை கிரியேட் பண்ணுங்க. எந்த ப்ரெஷரும் இல்லாம நிதானமா அதுக்காக ஒர்க் பண்ணுங்க. நம்ம கிட்ட தான் நிறைய நேரம் இருக்கு. எஸ், பாசிவ் Income னு சொல்லும் பொழுது எனக்கு எகெயின் இந்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். நான் தூங்கிட்டு இருக்கும் பொழுது கூட நைட்ல கூட என்னுடைய சேனல்ல 1000 வியூஸ் 10,000 வியூஸ் போயிட்டு எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு நாட்டில் இருந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து என்னுடைய சேனல்ல தொடர்ந்து வியூஸ் போய்கிட்டே இருக்கும். நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதன் மூலமா நைட்டு நான் கனவு கண்டுட்டு தூங்கிட்டு இருக்கும் பொழுது கூட இந்த யூடியூப் சேனல் அப்படின்றது எனக்காக வேலை பார்த்து என்னுடைய பேங்க்குக்கு பணத்தை அனுப்பிக்கிட்டு இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஒரு சக்சஸ்ஃபுல்லான யூடியூப் சேனலை ரன் பண்ணணும், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நீங்களும் Money ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஹாய் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வெறும் 9 மாதத்துல 10 லட்சம் ரூபாய் அப்படின்றது இந்த யூடியூப்ல இருந்து எடுத்திருக்காங்க. எஸ், இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாசிவ் Income கிரியேட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஃபியூச்சருக்காக சம்திங் ஏதோ ஒரு Income சோர்ஸை, ஒரு எக்ஸ்ட்ரா Money யை Income எடுக்கணும் அப்படின்னா தயவு செய்து யூடியூப் சேனல் தொடங்குங்க. ஸோ அதுக்கான கைடன்ஸ் அப்படின்றத நான் கொடுத்துட்டு இருக்கேன். வாட்ஸ்அப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப் நம்பர் 2, பணத்தை நம்மளுக்காக வேலை செய்ய வைக்கணும். நம்ம கையில நிறைய பணம் இருந்தா அது சும்மா இருக்கக்கூடிய பணத்துக்கு என்ன வேல்யூவோ அது மட்டும்தான். அதே பணத்தை வச்சு நமக்கு இன்னும் அதிகமான பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். வெல்தி லைஃபை அச்சீவ் பண்றதுல இது ரொம்பவே முக்கியமான ஸ்டெப். மணி எப்படியெல்லாம் வேலை செய்யும், அது நமக்கு தகுந்த மாதிரி எப்படி மாத்திக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மனால மணி ஏர்னிங்ல சரியான பாதையில போக முடியும். பணத்துக்காக நம்ம வேலை செய்வோம், ஆனா பணம் எப்படி நமக்காக வேலை செய்யும் அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் இந்த யூடியூப் சேனல் தாங்க. இந்த வீடியோக்காக நான் ஒரு தடவை ஒர்க் பண்றேன், கொஞ்சம் பணம் ஸ்பெண்ட் பண்றேன். ஆனா அதுக்கப்புறம் கண்டினியூஸா இந்த வீடியோல இருந்து எனக்கு மணி வந்துகிட்டே இருக்கு. என்னடா இவன் எதுக்கு எடுத்தாலும் யூடியூப் யூடியூப் அப்படின்னு சொல்றான்னு நினைச்சுக்காதீங்க. உண்மையாலுமே யூடியூபர்ஸ் நிறைய பேர் ரிச்சா இருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம மணியை சரியான இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்றது, ஒரு பிசினஸை தொடங்குறது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு தொடர்ந்து பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்காக நம்ம செலவு பண்ண வேண்டியது ஒரு தடவை தான். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து மணி ஏர்ன் பண்ணலாம். நம்மளோட மொதல் Investment டுக்கு பணம் சேர்க்கறதுக்கு மட்டும்தாங்க நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ரொம்பவே கஷ்டப்படணும். அதுக்கு பின்னாடி நம்ம கையில 1 லட்சமோ 10 லட்சமோ வந்ததுக்கு பின்னாடி அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அதிகமான பணத்தை முதலீடு பண்ணி எடுக்க முடியும். முதல் தடவை நம்ம பணத்துக்காக வேலை செஞ்சு கொஞ்சம் சம்பாதிச்சு அதுல இருந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல முதலீடு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பணமே நமக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். பணக்காரங்க எல்லாம் இந்த வழியில தான் நிறைய பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் மாதிரி வேற யாருக்கோ சம்பளத்துக்காக வேலை செஞ்சா நம்ம ஏழையாவே தாங்க இருப்போம். ஸோ மணியை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. அண்ட் அடுத்த ஒரு விஷயம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். நம்முடைய சேனல் பார்க்கக்கூடிய நிறைய பேர் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தில் இருக்கும். நம்ம எல்லாருமே நிறைய படிச்சிருக்கோம், நிறைய ஜாப்ஸுக்கு அப்ளையும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா கூட நமக்கு ஒரு சரியான ஜாப் அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கக்கூடிய ஜாப் ரொம்பவே கம்மியான சேலரியில தான் கிடைக்குது. அப்ப நீங்க எவ்வளவுதான் ஜாப்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்தாலும் அங்க உங்களால அதிகமா சம்பாதிக்க முடியாது, ஒரு நல்ல ஜாப்ஸுக்கு போக முடியாது. அதுக்காக தான் நான் இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் தயவு செய்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் தினமும் ஹை பேயிங் ஜாப்ஸ்ல எல்லாருமே ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய ஸ்கில்ஸ் அப்படின்றது அதிகமா இருக்கு. நமக்கு நம்மளுடைய மார்க்கோ, நம்ம படிச்ச காலேஜோ அல்லது இங்கிலீஷ் தெரியாததோ இது எல்லாம் நமக்கு பேரியரா இருக்க போறதே கிடையாது. எப்ப அப்படின்னா நமக்கு ஒரு ஹை பேயிங் ஜாப்ஸுக்கு தேவையான ஸ்கில் நம்ம கையில இருக்கும் பட்சத்துல அப்ப அது மாதிரி ஸ்கில்ஸை எங்கிருந்து கத்துக்கிறது? அதுக்காக தான் இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நீங்க ஆல்ரெடி ஒரு ஜாப்ல இருந்தாலும் சரி, அல்லது ஃப்ரெஷரா இப்பதான் ஜாப் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஆல்ரெடி ஐஐடி அண்ட் என்ஐடில படிச்சவங்க அண்ட் பெரிய பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க கூட ஒரு இன்டராக்டிவான லைவ் செஷன் அட்டன் பண்றதுக்கான, அதுவும் ஃப்ரீயா அட்டன் பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் இது. ஸோ நீங்க இப்ப டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணி அந்த free interactive live session attend பண்ணுங்க. பெரிய பெரிய கம்பெனில நீங்க ஜாயின் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி பெரிய பெரிய கம்பெனில பிளேஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மறக்காம யூஸ் பண்ணுங்க. இப்பவே நீங்க டிஸ்கிரிப்ஷன் ஆர் கமெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த லிங்கை டச் பண்ணி ஃப்ரீ இன்டராக்டிவ் லைவ் செஷனை அட்டன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ஃப்ரீ இன்டராக்டிவ் செஷனை அட்டன் பண்ணக்கூடிய உங்களுக்கு கிட்டத்தட்ட 16,000 ரூபாய்க்கான ஸ்காலர்ஷிப் அப்படின்றது கிடைக்க போகுது. அடுத்து ஸ்டெப் நம்பர் 3, Rich ஆகக்கூடிய ப்ராசஸோட ஆரம்பத்துல நமக்கு கொஞ்சம் பணம் வேணும் இல்லையா? அதுக்காக இந்த டிப். நம்மள நிறைய பேர் ஒரே ஒரு விஷயத்த கடுமையா நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது நம்ம வாழ்க்கையை மாத்தவே மாத்தாது. அதாவது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செஞ்சா நம்மளால நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ட்டு, கூலி வேலையா இருந்தா கூட கடுமையா உழைச்சாதான் பணக்காரனா ஆக முடியும் அப்படின்ட்டு நம்மள சில பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கடுமையா மட்டும் வேலை செஞ்சா சீக்கிரமே சோர்ந்து போயிடுவோம். அதுல இருந்து கிடைக்கக்கூடிய கொஞ்சம் பணம் நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணாது. ஏதோ ஒரு சாதாரண வேலை செஞ்சு நம்ம ஊர்ல இன்னைக்கு பணக்கார ஆனவங்க யாருமே இல்லையா அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். அப்படி நிறைய பேர் இருக்கலாம். சின்ன அளவுல ஊறுகாய் போட்டு லோக்கல்ல வித்தவங்க கூட பின்னாடி பெரிய பெரிய பிசினஸா வளர்ந்து இன்னைக்கு நிக்கிறாங்க. சின்னதா ஒரு ஜவுளி கடை வச்சிருந்தவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே டாப் பிசினஸ் பர்சன் அண்ட் ரிச்சா மாறி இருக்காங்க. அவங்க எல்லாம் கடுமையா உழைச்சாங்க. ஆனா அதோட ஸ்மார்ட் ஒர்க்கும் அதிகமாகவே பண்ணுனாங்க. அவங்க கடுமையா மட்டும் வேலை செய்ய நினைச்சிருந்தா இன்னும் லோக்கல்ல ஊறுகாய் மட்டுமே தான் வித்துட்டு இருந்திருக்கணும், அல்லது சின்ன ஒரு ஜவுளி கடையை மட்டுமே தான் ரன் பண்ணிட்டு இருக்கணும். ஆனா அவங்க பணம் சம்பாதிக்கணும், பெரிய ஆளா வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணதால, அதிகமா அவங்க யோசிச்சதால தான் இன்னைக்கு மிகப்பெரிய பணக்காரங்களா மாறி இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ, எதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அந்த வேலையிலேயே பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க எடுத்துக்கோங்க. அது சின்ன வேலையோ பெரிய வேலையோ அப்படிங்கறதெல்லாம் முக்கியமே இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடியதை வச்சு நம்மளோட வெற்றிக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாலே போதும். அதோட நம்ம எடுக்கக்கூடிய விஷயத்தை கடைசி வரைக்கும் ஒரு வேலையா மட்டும் பார்த்துட்டு இருக்காம அதை பிசினஸா எப்படி மாத்துறது, அதை எப்படி இன்னும் வளர்க்கிறது அப்படிங்கறத யோசிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி நீங்க பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போதுதான் நீங்களும் ஒரு வெல்பீயிங் லைஃபை வாழ ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை அசட்ல இன்வெஸ்ட் பண்ணி உங்க பணத்தினுடைய மதிப்பை பெருக்கிக்கிட்டே வாங்க. அதோட நீங்க சிறந்த வெற்றியாளரா மாறணும் அப்படின்னா பணத்தை மட்டும் இல்லாம உங்களுடைய நேரத்தையும் உங்களோட வளர்ச்சிக்காக அதிகமா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. அடுத்த ஸ்டெப் நம்பர் 4, பணம் சம்பாதிக்கிறது, பணக்காரன் ஆகிறது அப்படிங்கறத தாண்டி நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதாங்க. அதாவது நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அதை தயங்காம செய்யணும். மத்தவங்க விருப்பத்துக்காக நம்மளோட கோல்ல இருந்து நம்ம பின்வாங்கவே கூடாது. நீங்க பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே என்னது பிசினஸா, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குப்பா, போய் ஆகிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மட்டம் தட்டுவாங்க. நான் வேலைக்கு எதுவுமே போகாம வீட்டில் இருக்கேன்னு சொன்னா இப்படி இருந்தா எப்படி முன்னேற முடியும்னு சொல்லுவாங்க. சரி, ஏதாச்சும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு சொன்னா நல்ல விஷயம்தான், ஆனா அது ரொம்ப கஷ்டமாச்சேப்பா, உன்னால எல்லாம் பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. பல லட்சம் பேர் இதுக்காக படிச்சுட்டு இருக்காங்க, அதுல நம்ம ஜெயிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, யாரோ ஒருத்தர் இது தப்பு அது தப்புன்ட்டு நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட வேலை நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றது மட்டும்தான். நம்மளோட வேலை நம்ம நினைச்சதை சரியா செஞ்சு முடிக்கிறதா மட்டும்தான் இருக்கணும். இந்த உலகத்துல பெருசா சாதிச்ச எல்லாருமே ஆரம்பத்துல இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸை கேட்டு அதை கடந்து தான் வந்திருப்பாங்க. அதனாலதான் அவங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஆளா வளர்ந்து நிக்கிறாங்க. அப்படி அவங்க பின்வாங்கி இருந்தா அவங்க யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாமலே போயிருக்கும். சோ நீங்க நினைச்சது சரியான விஷயமா இருந்தா அதை பத்தி கவலைப்படாம தைரியமா அதை செய்யுங்க. பணம் சம்பாதிக்கிறதா உங்க லட்சியம் அப்படின்னா அதுக்காக தொடர்ந்து ஒர்க் பண்ணுங்க.
நெகட்டிவிட்டியை ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்காக நேரத்தை செலவு பண்றதை விட்டுட்டு நல்ல விஷயங்கள் மற்றும் உங்களை க்ரோ பண்ணிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களுக்காக உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணுங்க. அதுதான் உங்களோட சிறந்த வாழ்க்கைக்கு உதவியா இருக்கும். அடுத்த ஸ்டெப் நம்பர் 5 என்ன தெரியுமா? நம்ம Rich அண்ட் வெல்தி லைஃபை அச்சீவ் பண்றது ஈஸியான விஷயமே கிடையாதுங்க. அதுக்காக நிறைய போராடணும், நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஓவர் கம் பண்ணி கான்ஃபிடன்ஸோட ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனா அதை விட கஷ்டம் நம்மளோட அந்த நிலையை தக்க வச்சுக்கிறதாங்க. ஜெயிக்கிற வரைக்கும் குதிரை வேகத்துல ஓடணும், ஜெயிச்சதுக்கு அப்புறம் குதிரையை விட வேகமா ஓடணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம கடைசி வரைக்கும் நம்மளோட Rich லைஃபை தக்க வச்சுக்கிறது ரொம்பவே கஷ்டம். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டோம், இனிமே நம்ம சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஜாலியா வாழலாம், நினைச்ச மாதிரி செலவு பண்ணலாம் அப்படின்ட்டு நினைச்சா கொஞ்ச நாள்லயே அந்த பணம் எல்லாம் கரைஞ்சு போயிடும். ஸோ நீங்க நினைச்ச அந்த Rich லைஃபை அச்சீவ் பண்ணாலும் கூட உங்களோட பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். அடுத்து ஸ்டெப் நம்பர் 6, நம்மளோட மொத்த வாழ்க்கையிலையும் இந்த விஷயம் ரொம்பவே முக்கியமானதுங்க. இதை செய்யாம நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா நம்மளால வாழ முடியுமான்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அதாவது நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணி ஹாப்பியா செய்யணும். அப்பதான் நமக்கு அந்த விஷயத்துல போர் அடிக்கவே செய்யாது. காலேஜ் போனா கூட என்ஜாய் பண்ணி போனா மட்டும்தான் நம்மளால கான்சென்ட்ரேட்டடா படிக்க முடியும். படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போனாலும் பிடிக்காத வேலைக்கு போனா நம்மளால ஜாலியா இருக்கவே முடியாது. ஸோ நம்ம பண்ணக்கூடிய ஜாபை லவ் பண்ணி என்ஜாய் பண்ணி அதை அனுபவிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், அவங்க ஏழையா இருக்கலாம், அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியாம அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஹாப்பினஸ் இது எல்லாத்த விடவும் பெருசுங்க. நம்ம அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நம்ம Rich ஆனாலும் எவ்வளோ பெருசா ஜெயிச்சாலும் அப்பவும் நம்ம ஹாப்பியா இருக்கணும், நம்மளோட வேலையை என்ஜாய் பண்ணி செய்யணும். இன்னைக்கு சுச்சுவேஷன்ல நம்ம எல்லாரும் ஒண்ணுமே இல்லாத நிறைய விஷயங்களுக்காக நம்ம ஒரி பண்ணி நம்ம ஹாப்பினஸை தொலைச்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அப்படி இருந்தாலும் கூட இனிமே அதை மாத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பிங்க. அதுதான் நமக்கு தேவையான மிக முக்கியமான விஷயம். ஓகே கைஸ், இந்த 6 ஸ்டெப்ஸும் நம்மளோட வெல்தி லைஃபை அச்சீவ் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்களும் ஒரு Rich பர்சனா, சக்சஸ்ஃபுல் பர்சனா, ஒரு ஹாப்பியஸ்ட் லைஃபை லீட் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்க வாழ்க்கையை கண்டிப்பா மாத்தும், மறந்துடாதீங்க. எஸ், நீங்க ஒரு யூடியூபரா மாறணும் அப்படின்னா என்னுடைய கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு நம்முடைய Rule your Life சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். Bye, take care.